அடியார்களே, அடியேன் நலமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் எனது தந்தையார் நல்ல நல்ல செயல்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். அதை பற்றி பதிவு செய்கின்றேன். அடியேன் சிறு வயதாக இருக்கும் பொழுது, அதாவது 10-11 வயதாகும் பொழுது, எங்களது நிலத்தில் வேறு ஒருவர் நிலத்தை உழுது கொண்டிருந்தார். அவரிடம் ஏன் எங்களது நிலத்தில் நீங்கள் உழுது கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, நேற்றே இந்த நிலத்தை நான் வாங்கிவிட்டேன் என்று சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எனது தந்தையிடம் வந்து கேட்டேன். அதற்கு அவர், அவரிடம் நான் கடன் வாங்கியிருந்தேன், கடனை திருப்பி கொடுக்க முடியவில்லை, அதனால் அந்த நிலத்தை அவருக்கு நேற்றே விட்டுவிட்டேன் என்று சொன்னார். எனக்கு புரிந்தும் புரியாதது போல இருந்தது. அப்பொழுது அவர் சொன்னார், நீ பெரியவனாக ஆன பிறகு இதே நிலத்தை வாங்கலாம். நமது ஊர் பக்கத்தில் களம்பூரில் நீ போய் பார்த்தால் ரிஜிஸ்டர் ஆபீஸில் தினமும் நிலத்தை ஒருவர் வாங்குவார், இன்னொருவர் விற்பார். அதனால் நீ கவலைப்பட வேண்டாம், நாம் யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று சொன்னார். அவர் சொன்னது போல அடியேன் L&T கம்பெனியில் சென்னையில் பணி செய்து அந்த நிலத்தை வாங்கி இன்று நலமாக இருக்கின்றேன். அதோடு இன்னொரு சொல்லையும் சொல்லி எங்களுக்கு வளர்த்தார். அது என்னவென்றால், வஞ்சிப்பான் வாழ்வான், வஞ்சிப்பான் மகன் வாழமாட்டான் என்று சொல்வார். அதற்கு என்ன பொருள் என்று கேட்டதற்கு, நாம் பிறரை ஏமாற்றி பொய் சொல்லி கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்காமல் ஏமாற்றி வாழலாம். அந்த வாழ்க்கை அப்பொழுது நலமாக இருக்கும். அந்த பாவம் நமது பிள்ளைகள் சந்ததிக்கு வந்து சேரும். அதனால் நாம் யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று சொல்லி, வஞ்சிப்பான் வாழ்வான், வஞ்சிப்பான் மகன் வாழமாட்டான் என்று வாசகத்தை சொல்லி எங்களுக்கு கொடுத்தார். அந்த வாசகம் எனது ஆழ்மனதில் பதிந்து இன்று வரை அடியேன் முடிந்தவரை நேர்மையாக யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் நலமாக குடும்பத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இதுபோன்று அனைவரும் வாழ்க்கையில் வறுமையாக இருந்தாலும் முடிந்தவரை பொய் சொல்லி யாரையும் ஏமாற்றாமல் நலமாக வாழுங்கள். நமது பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கிறோமோ இல்லையோ, பாவத்தை சேர்க்க வேண்டாம் என்பது எனது எண்ணம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.